கொழும்பு கிருளப்பனையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பருத்தித்துறை, Germany, மொன்காட், டார்ட்முண்ட் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வலிங்கம் நவநீதன் அவர்கள் 17/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செல்வலிங்கம் லீலா தம்பதிகளின் அன்பு மகனும், அன்னராஜா ராஜரதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜனனி அவர்களின் அன்பு கணவரும், வைஷ்ணவி, ஆர்யா, அஞ்சலி ஆகியோரின் அன்பு தந்தையும், மோகனராஜா, சுமதி ஆகியோரது அன்பு சகோதரரும், தவீசன், மேனகா, ஜனன், துஷானி ஆகியோரது அன்பு மைத்துனரும், விஜயசுதன் அவர்களின் அன்பு சகலனும், மதுரா, மதுஷா, மகிழினி, விஸ்வா ஆகியோரது பாசமிகு பெரியப்பாவும், யாதவன், நிருத்திகா, பவன்யா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.